ஐநூறு கோடியை கூட தொட முடியாத இந்த goat படம். ஆஹ் விஜய்க்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவு.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மூணு தான் வந்து அவங்க எதிர்பார்த்த வசூல் இல்லை. பட் தமிழ்நாடும் அப்ராடும் வந்து ரொம்ப அபரிமிதமான ஒரு வசூல் இருக்கு. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளவு நெகட்டிவ் ப்ரொபகண்டா அப்படின்னா படம் காரணம் கிடையாது, அரசியல் தான் காரணம். ஆக்சுவலாக விஜயினுடைய இந்த படம் தோல்வி அடையணும் அப்படின்னு நினைச்சு செய்கிற வேலை தான் இது. ஒரேடியா குப்பைன்னு கழுவி ஊற்றுற படமா இருக்கு. பிகினிங் டு எண்டு நீங்க ரசிச்சிருப்பீங்க. இவ்வளவு மோசமா ஏன் இதை சித்தரிக்கணும்? விஜயினுடைய அரசியல் வருகை பிடிக்காதவர்கள் அவங்க தன்னுடைய ஐடி விங்க நீங்க எங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்கா அதுல அஜித்தை கொண்டு வந்துருவாரு.
ம்.
இந்த படத்தை அவர் பார்த்தாருன்னு சொல்லியிருக்காரு, பார்க்க விரும்புறாருன்னு சொல்லியிருக்கிறாரு, ட்ரைலரை பார்த்து ஒரு கருத்து ஃபோன் போட்டு விஜய்கிட்ட பேச சொன்னேன், இவர் அனுப்பின மெசேஜை காமிச்சேன், அவர் இந்த இவ்வளோ வேலையும் வெங்கட் பிரபு பார்த்ததுக்கு காரணம் ஒரே காரணம் என்னன்னா, அஜித் ரசிகர்கள் இந்த படத்துக்கு எதிராக எந்த கருத்தையும் சொல்லக்கூடாதுங்கிறது தான்.
ம்.
ஆனால் அதையும் மீறி அவருடைய மனைவி சொல்றாங்க, நான் இன்னும் படம் பார்க்கல.
இன்னும் படமே பார்க்கல.
அவருடைய மூத்த மகன் சொல்றாரு, நான் இன்னும் படம் பார்க்கலன்னு சொல்றாரு.
நான் படம் பார்க்கல.
அப்ப அதுக்கு என்ன காரணம்னா, பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. விஜயகாந்த் விஜயகாந்தாவே வந்திருக்கும், அதுதான் அவருடைய ரசிகர்களும் கொண்டாடி இருப்பாங்க.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெகசன் தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், சிறப்பா இருக்கு.
நிறைய அப்டேட், சினிமா அப்டேட் வந்து வந்திருக்கு, குவிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் வந்து விமர்சனம், இன்னொரு பக்கம் வந்து முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு எல்லை கோட்டுக்குள்ள போராடுற விமர்சனம்லாம் வந்திருக்கு. ஐநூறு கோடியை கூட தொட முடியாத இந்த goat படம். ஆஹ் விஜய்க்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்றாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மூணு தான் வந்து அவங்க எதிர்பார்த்த வசூல் இல்லை. பட் தமிழ்நாடும் அப்ராடும் வந்து ரொம்ப அபரிமிதமான ஒரு வசூல் இருக்குது. ஸோ அதனால் இப்போ இவங்க சொல்கிற அந்த நீங்கள் சொல்கிற அந்த ஃபிகருங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ஈஸியாக கிராஸ் பண்ணுவாங்க.
இத்தனை நாள் வரைக்கும் வந்து இதே லியோவா இருக்கட்டும் இல்ல வாரிசா இருக்கட்டும், மற்ற படங்களுக்கு வந்த கலெக்ஷனுடைய ரேட்டுக்கும் இப்போ வந்திருக்கிற அந்த அபிஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் ரேட்டுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. முன்னூத்தி அஞ்சு ப முன்னூத்தி பதினஞ்சு கோடி மட்டும் தான் வந்து வசூல் பண்ணியிருக்கு. அப்படின்னும் போது ஒரு பின்னடைவா தானே பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து லீவ் நாட்கள் வருது.
ம்.
இந்த ஆரம்பத்திலேருந்தே நாம் சொல்கிறது என்னென்னா, ஒரு படத்தை ரெண்டரை மணி நேரம் தாண்டாதீங்க. ரெண்டரை மணி நேரம் தாண்டினா நிச்சயமாக அது போர் அடிக்கும், எவ்வளோ சுவாரஸ்யமான படமாக இருந்தாலும் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம முன் வச்சுட்டே இருக்கோம். ஆனால் இந்த படம் வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே, மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஒரு சின்ன சோர்வு இருக்குது. ஸோ அதுதான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம். இது ஆரம்பத்திலே அவங்க சரி பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதற்காக இது ஒரே அடியாக குப்பை படமானா கிடையாது. இது வந்து ஒரு பெரும் கூட்டம் இந்த படத்தை ரசிச்சுட்டு இருக்கு.
ம்.
விஜய் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பர்ஃபார்ம் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரைட்டர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். அப்போ அவர் சொன்னார், சார் எம்ஜிஆரும் சிவாஜியும் வந்து தனக்கு என்ன வருங்கிறத தெளிவாக புரிஞ்சு வச்சுருந்தாங்க. சிவாஜி வந்து வெறும் நடிப்புக்கு ஸ்கோப் உள்ள படங்களாக தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தார். எம்ஜிஆர் வந்து ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப உளுந்து புரண்டெல்லாம் அழுதெல்லாம் நடிக்க மாட்டார்.
மக்களை ஈர்க்கிற வகையில
அவருக்கு தெரியும் நம்மகிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு. அந்த மாதிரி கமர்ஷியல் ஃபைட்டுன்னு ஃபைட்டுன்னு போயிட்டு இருந்தார்.
அந்த தெளிவு இருக்கு இந்த
ஆனால் இந்த படத்தை நான் பார்த்தேன்னே இது ரெண்டும் கலந்த ஒரு படமாக எனக்கு தெரிஞ்சுது.
ம்.
அதான் ஒரு எம்ஜிஆர் சிவாஜியும் சேர்ந்து ஒரு படத்தில் வந்து நடித்தா எப்படி இருக்குமோ அந்த பர்ஃபார்மன்ஸை இதில் கொடுத்துருக்கிறாரு.
அதாவது அப்பா கதாபாத்திரத்தையும் மகன் கதாபாத்திரத்தையும் சொல்றாரு.
இல்லை பொதுவாக அதாவது ரொம்ப நடிப்புக்கும் ஒரு ஸ்கோப் உள்ள படமாக இருக்குது, இன்னொரு பக்கம் சண்டை ஒரு மாதிரி காமெடி அந்த மாதிரி இதுக்கும் அது வந்து ஸ்கோப் உள்ள படமாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார்.
தீனி போடுற படம்.
ஸோ அது ஒரு வகையில் யோசிச்சு பார்க்கும்போது அது சரியாக இருந்துச்சு. ஸோ அதுதான் பலருடைய மனநிலையாக இருக்குது. இன்னொன்று, இந்த படத்துக்கு ஏன் இவ்வளவு நெகட்டிவ் ப்ரொபகண்டா அப்படின்னா படம் காரணம் கிடையாது, அரசியல் தான் காரணம். ஆக்சுவலாக விஜயினுடைய இந்த படம் தோல்வி அடையணும் அப்படின்னு நினைச்சு செய்கிற வேலை தான் அது.
யார் நினைக்கிறாங்க?
நிச்சயமா திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், யாரெல்லாம் விஜயினுடைய அரசியல் வருகை பிடிக்காதவர்களோ அவங்க தன்னுடைய ஐடி இவங்க கிளப்பி விட்டு அவங்க செய்கிற வேலை தான் இது. நீங்கள் நல்லா இந்த படத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஒரேடியா குப்பைன்னு கழுவி ஊத்துற படமா இது இல்லை இல்லை, பிகினிங் டு எண்டு நீங்கள் ரசிச்சிருப்பீங்கல்ல, ரொம்ப ஒரு கலகலப்பான படமாக தானே இதை எடுத்திருக்காங்க.
ம், ம்.
அப்புறம் இவ்வளவு மோசமாக ஏன் இதை சித்தரிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பல பேர் இன்னைக்கு ஐடி விங்கில் இருக்கிற பல பேர் பர்பஸாக இதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த படத்தினுடைய
நெகட்டிவ் விமர்சனங்கள் இருக்கு.
நெகட்டிவ்க்கு அது ஒரு காரணமாக இருக்குது.
ஆனா இருந்தாலும் கூட மத்த இந்த ஐடி விங் செயல்பாடுகள் இருக்கட்டும், ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்கட்டும், அதுல படம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாவதற்கு நிறைய காரணங்கள் கூட அது ஏற்றுக்கொள்ற வகையில இருந்தது. என்னன்னா வந்து எல்லாருடைய கேமியோ பர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே வந்து வெங்கட் பிரபு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பலமான திரைக்கதை ஒரு பக்கம் இருக்கும். எப்படின்னா சென்னை டுவெண்ட்டி எயிட்டா இருந்தாலும் அதுக்கான ஒரு திரைக்கதை வந்து என்டர்டைன்மெண்டா இருக்கும். இன்னொரு பக்கம் மாநாடு எடுத்துக்கிட்டா அது வேற மாதிரியான ஒரு திரைக்கதையா இருக்கும். இதுல திரைக்கதையை ரொம்ப சின்னதா வச்சுட்டு எல்லாருடைய கேமியோ நம்பிட்டாரு வெங்கட் பிரபு, திரைக்கதை மேல நம்பிக்கை வச்சிருக்கான்னு ஒரு விமர்சனம் வந்து ஏத்துக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு திரைக்கதைங்கிறது வேகமாக ஓடணும். அது இந்த படத்தில் இருக்கா இல்லையா? இருக்குல்ல.
இப்போ நீங்கள் அவங்க தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஒரு விஷயம் சொன்னாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ரீல்ஸ் அப்படியே அடுக்குன மாதிரி இருக்கும் இந்த படம் அப்படின்னு ரிலீஸ்க்கு முன்னாடி சொன்னாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்துச்சு, பார்க்குற மாதிரி இருந்தது இல்லை.
ஆமா, நிறைய ரீல்ஸ் பாக்குற மாதிரி இருக்கும்
அது வந்து அந்த ஓட்டத்தை வந்து எங்கேயுமே தடை பண்ணல. அதே மாதிரி இந்த கேமியோன்னு இவங்க உள்ளே கொண்டாந்த எல்லாருமே தனியாக துருத்திக்கிட்டுலாம் இல்லை, படத்தோட அவங்க வந்து ஒன்றிதான் இருந்தாங்க. எங்கே வெங்கட் பிரபு தப்பு பண்ணாரு அப்படின்னா, இந்த மகன் கேரக்டர் இருக்கு இல்லையா, இது வந்து குளோன் அப்படிங்கிறத தெளிவாக அவர் சொல்ல விட்டுட்டாரு.
சொல்லியிருக்கணும்.
இதை வந்து சாதாரண பாமரனுக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருந்தா அவன் அதை வேற மாதிரி பார்த்துருப்பான் அந்த கேரக்டர்.
ஏன்னா எல்லாருமே படம் பார்த்துட்டு வந்து அது உண்மையான விஜய் நினைச்சோம், மகன் நினைச்சோம்.
ஆமா ஆமா, அதை வந்து அவர் தெளிவுபடுத்த விட்டுட்டாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய குறையா நீங்க சொல்லலாம்.
ம்.
ஆனால் ஒரேடியா இப்படி இந்த படத்தை புரட்டி போடுற அளவுக்கு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம். சிஎஸ்கே தல தோனி வந்து எப்படி தமிழர்கள் மத்தியில ஒரு ஹைப் இந்த படத்துக்கு கொடுத்ததோ, கேரளா ஆந்திரா பகுதிகளில் வந்து இதுதான் தோல்விக்கு காரணமா அமைஞ்சதுன்றாங்க. ஏத்துக்கிறீங்களா?
அது வந்து வெங்கட் பிரபுவே சொல்லியிருக்காரு, ஆக்சுவலாக நம்ம வந்து இதை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமா. ம். ம்.
இருக்கலாம். இப்போ இன்னைக்கு வந்து கிரிக்கெட்டுங்கிறது ரசிகர்கள் மத்தியில் ஒரு உயிரோட்டமான விஷயமா மாறி இருக்கு. எப்படி வந்து கட்சிக்காரங்க அடிச்சுட்டு நிற்பாங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு கிரிக்கெட் ரசிகர்கள் இன்னொரு டீமை வந்து இப்படி எதிரியாக பார்க்குற சூழல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் எந்த அணியை தூக்கி பிடிக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிச்சயமாக அவங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் வெங்கட் பிரபு சொல்ல வேண்டிய நேரம் இதுவான்னா இது இப்போ சொல்லியிருக்க கூடாது. படம் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதுதான் காரணம் அப்படின்னு அவர் சொல்றது அவர் ஏதோ ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி இருக்கு. எந்த டைரக்டருமே அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர் செஞ்சுட்டாரு. அது அது அவர் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரான்னு தெரியல.
இன்னொரு பக்கம் வந்து இந்த தலைன்ற ஒரு வார்த்தை, இதை வந்து டீம் வந்து படம் வரதுக்கு முன்னாடியே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. தலையோட என்ட்ரி இருக்கு, தலை கேமியோ பண்ண போறாரு, ஃபைனலா மங்காத்தாவுடைய ரெஃபரன்ஸ்லாம் படத்துல இருக்குன்ற ஒரு ஹைப் ஏத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த மகளா நடிச்ச ஒரு பொண்ணு வந்து கொடுத்த நேர்காணல் அப்படியே வந்து எதிர் விமர்சனத்தை கொடுத்தது. நான் தலைன்னு சொன்னது வந்து தோனி அவர்களை தான், ஏன் அது தோனியா கூட இருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அது பகிரங்கமா வந்து எல்லா சோசியல் மீடியாலும் பரப்பிட்டு இருந்தது. எனவே இந்த ஒரு இந்த அஜித் அரசியலை தூண்டி விட்டது, இந்த அஜித்துக்கு எதிரான இந்த மாதிரியான விஷயங்களும் கூட வந்து படத்துடைய தோல்விக்கு காரணம்னு எடுத்துக்கலாம். தோல்வின்னு இல்ல, இந்த கலவையான எதிர் விமர்சனங்களுக்கு காரணம்னு எடுத்துக்கலாம்.
இருக்கலாம். ஆக்சுவலாக வந்து அஜித் ரசிகர்கள் இந்த மாதிரி ஒரு எதிர்மறையான விமர்சனம் இந்த படத்துக்குள்ள வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வெங்கட் பிரபு அவ்வளோ மெனக்கட்டார். நீங்கள் எங்கே ஒரு இன்டர்வியூ கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அதில் அஜித்தை கொண்டு வந்துடுவார்.
ம்.
இந்த படத்தை அவர் பார்த்தாருன்னு சொல்லியிருக்காரு, பார்க்க விரும்பினாருன்னு சொல்லியிருக்கிறாரு, ட்ரைலரை பார்த்து ஒரு கருத்து சொன்னாருன்னு சொன்னார்
குட் பேட் அக்லியோட டி ஷர்ட்லாம் வெளியிட்டு கூட அஜித் அப்படியே இந்த படத்துக்கு ஆதரவு சொன்னாரு.
சொன்னார். நான் ஃபோன் போட்டு விஜய்கிட்ட பேச சொன்னேன், இவர் அனுப்பின மெசேஜை காமிச்சேன்.
ம்.
அவர் இதே இவ்வளோ வேலையும் வெங்கட் பிரபு பார்த்ததுக்கு காரணம் ஒரே காரணம் என்னன்னா, அஜித் ரசிகர்கள் இந்த படத்துக்கு எதிராக எந்த கருத்தையும் சொல்லக்கூடாதுங்கிறது தான்.
ம்.
ஆனால் அதையும் மீறி சில விஷயங்கள் இங்கே நடந்துருச்சு. முக்கியமாக அந்த பொண்ணு.
ம்.
எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த பொண்ணு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்.
இருக்கும்.
எதுவுமே பெருசாக அந்த உலக பக்குவம் எதுவும் இல்லாத ஒரு பொண்ணு மனசில் என்ன தோணுச்சோ அதை சொல்லிடுச்சு. அதை இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்து அந்த அதை ரொம்ப தவிர்த்துருவோம்.
விமர்சனமாக்கியும் தனி மனித தாக்க
நிச்சயமாக அது யாரோ ஒருத்தர் ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க, ஒரு நாற்பது வயசு ஒரு ஆள் உட்காந்து சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் திட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஓ, இப்போ தான் அந்த படத்தில் நடிச்சிருக்க அந்த பொண்ணு மெல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ அதை அவ்வளவு கொடுமையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ வெங்கட் பிரபு எதற்கு பயந்தாரோ அது இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம், ம். அஜித்துடைய அந்த பிரதிபலிப்பு அப்படின்றதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
இன்னொரு பக்கம் இதே படத்துல டிஏஜிங்ன்ற ஒரு டெக்னாலஜியை நம்ம ரொம்ப பெருசா பேசணும், நல்லா அது வந்திருக்கு, முதல் வாட்டி இதெல்லாம் பண்ணும்போது எல்லாருமே வந்து பேசுங்க அப்படின்னு. அதுல இருக்கிற நெகட்டிவ் ஏன் சில பேர் எழுதியிருந்தாங்க. அந்த ரொம்ப சின்ன வயசு விஜய் மோகனுக்கும் அந்த சின்ன வயசு விஜய்க்கும் ஒரு கான்வர்சேஷன் போகும். அது நம்ம பிக் ஸ்கிரீன்லயே பார்க்கலாம். அது ரொம்ப ஒழுங்காவே இருக்காது, ரொம்ப கொல கொல வளவலன்னு கொஞ்சம் நெளியிற மாதிரி இருக்கும். அதை அவங்க ஒழுங்கா பண்ணாம வேற ஒரு சின்ன கதாபாத்திரத்தையே கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்பா அம்மா மட்டும் வச்சிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ஒரு திசை திருப்புற வேலையாக ஒன்று பண்ணுறாரு அவர்.
ம்.
படத்தில் வந்து அந்த அந்த கேரக்டர் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வருது. இதை விட கம்மியாக அந்த கேரக்டரை காட்டாமலே இருந்திருக்கலாம்.
ம். இருக்கலாம்.
கரெக்டான அளவு தான் அவர் காமிக்கிறாரு. பட் அந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸ் அதில் டிஏஜிங் மோசமாக இருக்குங்கிறதா எனக்கு தெரியல.
ம்.
அது நல்லா தான் இருந்துச்சு.
ம், ம்.
அது அதை பர்பஸாக சொல்கிறதா நான் பார்க்குறேன்.
ம்.
அது நல்லா தான் இருந்துச்சு.
இன்னொரு பக்கம் மோகனுக்கும் வந்து விஜயகாந்த் கொடுத்த ஹைப்பும் கூட மிகப்பெரிய காரணம். விஜயகாந்தை இன்னும் கூட வேற மாதிரியான டூலா பயன்படுத்தியிருக்கலாம். மோகனுக்கு கொடுத்த ஹைப்புக்கு ஒரு கம்பேக், எந்த ஒரு படத்திலும் நடிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து வில்லனா போட்டு அவரை கூட சரியா பயன்படுத்தல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏத்துக்கிறீங்க?
நிச்சயமாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு படம் வெற்றி அடையணும்னா வில்லன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மாஸ்டர் ஜெயிச்சதுக்கு காரணம் என்னென்னா விஜய் சேதுபதியும் விஜயும் மோதுற அந்த காட்சி.
ம்.
அதில் வந்து பல இடங்கள்ல விஜயவே தூக்கி சாப்பிட்டுப்பார் விஜய் சேதுபதி. அப்படி வந்து அவருக்கு ஒரு ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க. அப்போது அவ்வளவு முரட்டுத்தனமான ஒருத்தனை அடித்து வீழ்த்தினாருங்கிறது தான் ஒரு சரியான கதையாக இருக்க முடியும்.
ம், ம்.
இதில் வந்து ஏதோ ஒரு கையை பிடிச்சி கொண்டு வந்து டாய்லெட்டில் உட்கார வச்சுட்டு அவர் என்ன ஆனாருன்னே தெரியல போயிட்டாங்க. அது வந்து ரொம்ப வில்லன் பாத்திரம் இதில் ரொம்ப ரொம்ப புவராக சித்தரிச்சிருக்கிறாங்க. அதுல இதுக்கு மோகன் நடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இவ்வளோ லாங் கேப்புக்கு பிறகு அவருக்கு ஒரு ரீஎன்ட்ரி அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான ஸ்கோப் இந்த படத்தில் அவர் கொடுக்கப்பட்டதான்னா இல்லை.
ம், ம்.
ஸோ அது வந்து ஒரு பெரிய மைனஸ். அப்புறம் நீங்கள் விஜயகாந்த் சொன்ன மாதிரி விஜயகாந்த் தனியாக வந்திருக்கும். விஜயகாந்த் விஜயகாந்தாவே வந்திருக்கும். அதுதான் அவருடைய ரசிகர்களும் கொண்டாடி இருப்பாங்க.
ம்.
நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அவருடைய மனைவி சொல்கிறாங்க, நான் இன்னும் படம் பார்க்கலன்னு.
இன்னும் படமே பார்க்கல.
அவருடைய மூத்த மகன் சொல்கிறாரு, நான் இன்னும் படம் பார்க்கலன்னு சொல்கிறாரு.
நான் இன்னும் படம் பார்க்கல.
அப்போ அதுக்கு என்ன காரணம்னா பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இல்லை.
ம்.
இப்போ எப்பவுமே என்ன நினைப்பாங்க, நம்ம
ஏன்னா மத்த விமர்சனமும் போய் சொல்லியிருப்பாங்க அந்த அளவுக்கு இல்ல இவங்க விஜய் கொடுத்த அளவுக்கு.
ஆ படத்தில் விஜயகாந்த் தான் வரலன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அது அவங்களுக்கு பயங்கர வருத்தமாக இருந்திருக்கும்.
பெரிய ஏமாற்றமா தான் இருக்கும்.
அதை இவங்க தவிர்த்துருக்கணும்.
ம், ம்.
விஜயகாந்தா தான் அவர் வந்திருக்கணும். அது பெரிய தவறு பண்ணிட்டாங்க.
ம். கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பயந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.